ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மூணார்லேயே டாப் 1 டூரிஸ்ட் பிளேஸான eravikulam நேஷ்னல் பார்க்கும் அடுத்து ரோஸ் கார்டன் அந்த வீடியோஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பிப்ரவரி மார்ச்சில் வந்து இந்த eravikulam நேஷ்னல் பார்க்கு க்ளோஸ் ஆகிருக்கும். அதனால தான் நாங்கள் முன்னாடியே ஒரு ட்ரிப்பில் அது வந்து ஒன் டே ட்ரிப்பாக போயிட்டு வந்தோம் அந்த ரெண்டு பிளேஸுக்கும். அந்த வீடியோஸ் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி மூணார் வீடியோ ஆல்ரெடி 3 வீடியோ வந்து சேனலில் போட்டிருக்கோம், பார்க்காதவங்க பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அது மாதிரி நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கிறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் வந்து அப்பப்போ உங்களுக்கு அப்டேட் ஆகும். சரி வாங்க, நாம் இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். eravikulam national park வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூணார்லேருந்து 8 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. உடுமலைப்பேட்டை போகிற ரூட்டில் இருக்குது. இது வந்து இப்போ வந்து க்ளோஸில் இருக்குது பிப்ரவரி மார்ச். அதனால் கொஞ்சம் இப்படி வெறிச்சோன்னு இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் அந்த டைமில் வந்து மற்ற 10 மாதம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் ரஷ்ஷாக இருக்கும். எப்பயுமே க்ளோஸு ஆனது தெரியாமல் நிறைய பேர் வந்துட்டு போயிட்டு தான் இருக்காங்க. நாங்கள் போனப்போ கூட 2-3 வண்டி வந்து கேட்டு கேட்டு போயிட்டு இருந்தாங்க. அது மாதிரி இந்த பார்க்கு வந்து நம்ம விசிட் பண்ணுறதுக்கு வந்து ஆன்லைன் ஆஃப்லைன் ரெண்டு விதமாகவும் நம்ம டிக்கெட் புக் பண்ணிக்கலாம். ஆனால் வந்து ஆஃப்லைனில் நேராக வந்து பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப நேரம் லைனில் நிற்கிற மாதிரி இருக்கும். நாங்கள் ஃபஸ்ட் டைம் போனப்போ அப்படி தான் இருந்தது. நல்ல கூட்டம் இருந்தது. அதனால் நீங்கள் வந்து வெப்சைட்டு, அதுக்குண்டான வெப்சைட் இது. இந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் வந்து டிக்கெட் புக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து டைம் மிச்சமாகும். டிக்கெட் டீட்டெயில்ஸ் இது தான், பார்த்துக்கோங்க. இந்த பார்க் வந்து எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ராஜமலை அப்படின்ற மலை பிரதேசத்தில் தான் இருக்குது. இந்த இடம் வந்து எதுக்கு ஃபேமஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீலகிரி தார் அப்படிங்கிற வரையாடுகளுக்கும் நீலக்குறிஞ்சி மலர்கள் 12 வருஷத்துக்கு ஒரு முறை பூக்கும் இல்லைங்களா, அந்த பூக்கும் வந்து இந்த இடம் வந்து ஃபேமஸ் இதுங்க. அது மாதிரி வந்து இந்த பார்க்கை விசிட் பண்ணுறதுக்கு நம்ம வெஹிக்கிளில் உள்ளே போக முடியாதுங்க. அது வந்து உள்ளே நம்ம அந்த என்ட்ரன்ஸோடையே நம்ம வெஹிக்கிளில் ஸ்டாப் ஆயிரும், ஸ்டாப் பண்ணிடுவாங்க. அவங்களோட ஓன் வெஹிக்கிள் பஸ்ஸஸ் நிறைய இருக்கும். அந்த பஸ்ஸில் தான் நம்மளை வந்து கூட்டிகிட்டு போவாங்க. இந்த நம்ம டிக்கெட் வாங்குறோம் இல்லையா, அந்த டிக்கெட் வந்து அந்த பார்க்கை விசிட் பண்ணுற சார்ஜ் ப்ளஸ் வந்து அந்த பஸ்ஸுக்கும் எல்லாம் சேர்த்து தான் அந்த சார்ஜு. அந்த பஸ்ஸஸ் வந்து நிறைய போயிட்டு வந்துட்டும் இருக்கும். போய் நம்ம வந்து பஸ்ஸு அதை ஒரு பஸ்ஸில் ஏறி நம்ம ஆட்கள் ஏற ஏற கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டிகிட்டு போவாங்க. கூட்டிகிட்டு போய் அங்கே இறக்கி விட்டுட்டு அந்த பஸ்ஸு அங்கே மலை மேலே இருக்கிற பார்த்துட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க இல்லையா, அவங்கள வந்து ஏற்றிட்டு திரும்ப இறங்கி வந்துடும். அது மாதிரி மாற்றி மாற்றி பஸ்ஸை வந்து ட்ராவல் ஆகிட்டே இருக்கும். பஸ்ஸில் ஏறி உக்காந்தாச்சுங்க. அப்படியே ரெண்டு பக்கமும் தேயிலை தோட்டத்துக்குள்ளேயே போகிற மாதிரி இருக்கும். என்னோட சேர்ந்து ட்ராவல் பண்ண நீங்களும் தயாரா? ஓகேவா, போகலாமா? விட்டு ஜூட்.
அப்படியே மலை ஏற ஏற பார்த்தீங்கன்னா மேலே அப்படியே மேகத்தையே தொடுற மாதிரி இருக்கும். மலை முகட்டுக்கே போகிறப்ப பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த பனி வந்து மூடு பனியாக ஒன்றுமே தெரியாது, ஹில் அந்த மாதிரி ஆயிரும். இது வந்து எப்பயுமே இப்படி தான் இருக்கும்னு கேட்டிங்கன்னா எப்பயுமே இப்படி தான் இருக்கும். வெயில் காலங்கள்லையும் இப்படி தான் இருக்கும். நாங்கள் போனது கொஞ்சம் வெயில் காலத்தில் தான் போனோம். வெயில் காலத்துலேயும் அப்படி தான் இருக்கும். அக்டோபர் நவம்பர்லலாம் பார்த்திங்கன்னா மழையே பெய்யும், அந்தளவுக்கு இருக்கும். ஸோ வந்து எந்த காலத்துலையும் அந்த 2 மாதத்தை தவிர மித்த மாதம் எல்லா டயத்துலேயும் நீங்கள் வந்து போய் பார்க்கக்கூடிய இடம் தான். ரொம்ப மிஸ் பண்ணவே கூடாத இடம்னு சொல்லுவேன் நான்.
காஷ்மீர் மாதிரி இருக்கு. மூணார் மூணார் தான். I love so much.
செம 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 மிஸ்ட். வாவ், என்ன ஒரு செமையான வியூ பாருங்க. வரையாடு முன்னாடி நின்றுருக்கு, பின்னாடி பாருங்கள் ஒன்றுமே தெரில, புகை மூட்டை மாட்டம் இருக்குது, எல்லாம் பனிங்க. வந்து அப்படியே இறங்கியாச்சுங்க. அந்த பஸ் வந்து இறக்கி விட்டுட்டு நம்மளை போயிருச்சு. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டோரி ஆஃப் the பார்க்குன்னு சொல்லிட்டு ஒரு பில்டிங் இருக்கும். அந்த பார்க்கோட ஸ்டோரி அந்த மாதிரி அங்கே இருக்கிற ஸ்பெஷாலிட்டி எல்லாம் பற்றி ஃபோட்டோ அது மாதிரிலாம் வச்சுருப்பாங்க. ஒரு சின்ன மியூசியம் மாதிரி இருக்கும். அதை நம்ம போய் பார்த்து தெரிஞ்சுக்கிறதுனா தெரிஞ்சுக்கலாம். பாருங்கள் பின்னாடி பாருங்கள், எங்களுக்கு பின்னாடி பாருங்கள் என்ன ஒரு புகை மூட்டை மாட்டம் இருக்குது, பனி செமையாக இருந்தது.
மிஸ்ட்.
நம்ம வந்து ஒரு 1 to 1.5 kilometre வந்து மேலே ஏறி நடந்து போகிற மாதிரி இருக்கும். அதுக்கு வந்து முன்னாடி வந்து இந்த மாதிரி வெஹிக்கிள் இதில் நடந்து போய் தான் பார்க்கணும். இப்போ வந்து பேட்ரி கார் வச்சுருக்காங்க. முடியாதவங்க வயசானவங்க அதில் போய் கூட பார்த்துக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா அங்கங்கே இது மாதிரி டாய்லெட் வச்சுருப்பாங்க, மொபைல் டாய்லெட் மாதிரி இருக்கும். அப்புறம் நிறைய செடிகள், பூ எல்லாமே வந்து இருக்கும். பூச்செடி அது மாதிரி நிறைய இருக்கும். அந்தந்த செடியை பற்றியும் வந்து அங்கங்கே இது மாதிரி எக்ஸ்ப்ளனேஷன் மாதிரி போர்டு வச்சுருப்பாங்க, நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், என்ன ஒரு செம்மையான பிளேஸில். அது மாதிரி இந்த பார்க்கை பற்றியும் அங்கங்கே ஃபுல் டீட்டெயிலோடு வச்சுப்பாங்க, நம்ம படித்து தெரிஞ்சுக்கலாம். அந்த மாதிரி நிறையா டீட்டெயில்டாக நல்லா நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்க, நல்லா நீட்டாக இருக்கும். வரையாடு நிறைய பார்த்தோம், ஒரு 10 வரையாடு கிட்ட பார்த்தோம் நாங்கள், நிறையவே இருக்கும்.
நம்ம லக்கு தாங்க. அதனால் வந்து நம்ம போகிறப்ப இருக்கிறத பார்த்துக்க வேண்டியது. இது மாதிரி அங்கங்கே குடை மாதிரிலாம் வச்சுருப்பாங்க, நின்று ஃபோட்டோ எடுத்துக்கலாம், உட்காந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பிளேஸ்லாம் உட்காந்து அங்கே வந்து ஸ்நாக்ஸ் எதுவுமே இருக்காது, நம்ம தான் வந்து எடுத்துகிட்டு போய் வச்சு வேணால் சாப்பிட்டுக்கலாம். இதை வந்து மேலே பாருங்கள், நம்ம இது இருக்கிறத விட கடைசியாக வந்து நின்ன இடம் மேலே பாருங்கள். இதை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா ஒரு டீ எஸ்டேட் இருக்குது. ஆனால் இதோட நம்மளை வந்து ஸ்டாப் பண்ணிடுவாங்க. மேலே நம்ம போகிறதுக்கு நமக்கு பெர்மிஷன் இல்லை. இது பாருங்கள், கீழே இருந்து நம்ம வந்த வியூ பாருங்கள் எப்படி இருக்குது. மேலேருந்து பார்க்க சூப்பராக இருக்குல்ல. அப்படியே மெல்ல அப்படியே பார்த்து ரசிச்சுட்டு இறங்க ஆரம்பிச்சாச்சுங்க. இறங்கி அதே மாதிரி சுற்றியும் நம்ம ரசிச்சுக்கிட்டே இறங்கி போனோம்னா திரும்ப அதே மாதிரி பஸ்ஸு வந்து நம்மளை வந்து வெயிட் பண்ணோம்னா பஸ்ஸு அப்படியே கூப்பிட்டுட்டு அப்படியே இறங்கிருங்க. அப்படியே இறங்கி வந்துட வேண்டியதாங்க. பார்த்திங்கன்னா ஏப்ரல் 1 வந்து இந்த பார்க் வந்து திரும்ப ரீஓப்பன் ஆகிடும். மூணாறு வர்றவங்க கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் வந்து பார்த்துட்டு போங்க. நெக்ஸ்ட் நம்ம எங்கே போக போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ரோஸ் கார்டன் போக போகிறோம். அது மூணாறுலேருந்து கரெக்டாக 3 கிலோமீட்ரு அங்கே தான் வந்திருக்கோம். அதுக்கு வந்து என்ட்ரி ஃபீஸ் வந்து பார்த்திங்கன்னா 50 ரூபா. இது உள்ளே போட்டிங்கன்னா நிறைய வந்து பூச்செடிகள் இதெல்லாமே நிறைய இருக்கும், பூக்கள் நிறைய இருக்கும், பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க, பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள் மக்களே.